வணக்கம், இது Aransei, நான் haseef. இன்று நம்மோடு நியூயார்க்கிலிருந்து புவிசார் அரசியல் வல்லுநர் அருண் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் haseef.
Iran மீது israel நடத்திய அந்த தாக்குதலுக்கு பிறகு இப்போ உலக நாடுகள் எல்லாமுமே எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்கா இந்த விஷயத்துல தலையிடுமா தலையிடாதா? இது பற்றி அமெரிக்க அதிபரிடம் பல்வேறு தருணங்கள்ல கேள்வி எழுப்பப்பட்ட போது ஒரு ஒரு பிடி கொடுக்காமல் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. நேற்று கூட சொல்லியிருக்கிறாரு, நாங்க தாக்குவோம் தாக்காமலும் இருப்போம், அதாவது iran அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலே அமெரிக்கால என்ன நடக்குது? அமெரிக்க அரசு எப்படியாக சிந்தி சிந்தித்துக் கொண்டிருக்கிறது?
இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு இருபது வருஷமா iran இஸ்ரேலுக்கு ம இந்த மையப்புள்ளியா என்ன பிரச்சனை இருக்கு, அது வாஷிங்டன் டிசில இருக்கட்டும், டெல் அவிவ், தெஹ்ரான், இந்த மூணுத்துக்குள்ள என்ன இதுக்கு பின்னாடி இருக்க ஒரு பேக் டிராப் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான ஒரு பதில் வந்து உங்களுக்கு ஈஸியா புரியும். அதாவது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்கா அதிபர் தேர்தல் அப்போ ஒபாமா வின் பண்றாரு இல்லையா, அந்த எலெக்ஷன் அப்போ வந்து பாத்தீங்கன்னா டெமோக்ராட் சார்பா ஒபாமா இருக்காரு, ரிப்பப்ளிக்கன்ல ஜான் மெக்கேன் இருக்காங்க. அப்போ வந்து ஜான் மெக்கேனுக்கு ஆதரவா இஸ்ரேலிய அமைப்புகள், அமெரிக்கால இருந்து ஆப்ரேட் ஆகுற அமைப்புகள் வந்து ஜான் மெக்கேனுக்கு ஆதரவா வந்து ஒரு ஒரு கேம்பெயின் பண்றாங்க. அதுக்கு சில ரிப்பப்ளிக்கன் கிட்ட வந்து ஒரு சில கோரிக்கையும் வைக்கிறாங்க. என்னன்னா, ஈரானுடைய அந்த அணு ஆய் அணு சக்தி பரவலை வந்து தடை செய்யறதுக்கு வந்து அவங்க ஒரு ஒப்பந்தம் வந்து போடணும், அதுக்கான வந்து ஒரு கோரிக்கையை வந்து வைக்கிறாங்க. மாறா வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒபாமா வந்து வின் பண்றாரு. வின் பண்ணும்பொழுது என்ன ஆச்சுன்னா, அந்த டைம்ல வந்து உங்களுக்கு முன்னாடி பில் கிளின்டன் டைம்ல இருந்து iran மேல வந்து ஒரு பொருளாதார தடை வந்து விதிச்சிருந்தாங்க, சரிங்களா? அந்த பொருளாதார தடையை வந்து நீக்கணும்னா iran கிட்ட வந்து ஒரு ஒரு ஒப்பந்தத்தை வந்து கையெழுத்திட வைக்கிறாங்க. அதாவது வந்துன்னா J C P O A, joint comprehensive plan of action. அதனுடைய சாராம்சமே வந்து என்னன்னா, iran மேல இருக்கிற பொருளாதார தடை, அமெரிக்கா விதித்த பொருளாதார தடையை நாங்கள் நீக்குவோம், அதுக்கு பதிலா இந்த காம்ப்ரிஹென்சிவ் இந்த ஜேபிஓ ஜேசிபிஓஏ ஒப்பந்தத்துல வந்து iran கையெழுத்திடணும்னு சொல்லிட்டு ஒரு பி ஃபைவ் பிளஸ் ஒரு நாடு அது சேர்த்து வந்து ஒரு உலக நாடுகள், அதாவது பி ஃபைவ்ல செக்யூரிட்டி கவுன்சில் இருக்கிற அஞ்சு நாடு, ரஷ்யா, சீனா, அமெரிக்கா, பிரான்ஸ், அப்புறம் யூகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனி, இதோட சேர்ந்து வந்து iran மேல வந்து ஒரு அந்த இந்த ஜேசிபி ஒப்பந்தத்தை வந்து ஒரு இது பண்றாங்க. அது ஒரு நல்ல ஒப்பந்தம் தான். ஏன் எப்படின்னா அது ஒரு வின் வின் சுச்சுவேஷன் மாதிரி, பொருளாதார தடையும் நீங்கும், அதே சமயத்துல வந்து அமெரிக்காவுக்கு israel அமெரிக்கா வந்து எதுக்கு பயப்படுதோ, அங்க வந்து ஒரு அணு ஆயுத பரவலை தடை செய்யணும், இவங்க iran வந்து அணு சக்தியில வந்து டொமஸ்டிக்கா யூஸ் பண்ணலாம், ஆனா வந்து அது ஆயுதமா தயார் செய்யறதுக்கான ஒரு சூழலை வந்து உருவாக்கிடக்கூடாதுன்னு ஒப்பந்தத்தோட அடிப்படை அடிப்படையே. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா iran வந்து ஒரு நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை டொமஸ்டிக் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். டொமஸ்டிக் பர்பஸ்னா நீங்க வந்து ஒரு சாஃப்ட் வாட்டர் பவர் ஜென்ரேஷனுக்கு அது மூலயமா அந்த பவர் ஜென்ரேட் பண்றது, அதுக்கப்புறம் ஒரு ரிசர்ச் பண்றது, இந்த மாதிரி இதுக்கு பண்ணலாமே தவிர அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு புள்ளி ஆறு ஏழு பர்சன்டேஜ் வரைக்கும் தான் என்ரிச் யுரேனியம் வந்து என்ரிச் பண்ண முடியும். அது மேல ஸ்டாக் பண்றது வந்து பாத்தீங்கன்னா முந்நூறு கிலோகிராம் யுரேனியத்துக்கு மேல வந்து ஸ்டாக் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை வந்து மானிட்டர் பண்றதுக்கு ஐஏஇஏன்னு ஒரு அமைப்பு இருக்கு. அது வந்து இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி அசோசியேஷன். இவங்க வந்து ஆடிட் பண்ணிட்டே இருப்பாங்க, ஃப்ரீக்வெண்ட் ஆடிட் பண்ணுவாங்க, ரேண்டம் ஆடிட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் கண்டிஷன், சரிங்களா? ஆனா இதுக்கு பதிலா இந்த கண்டிஷனை நிறைவேற்றின பிறகு அவங்க வந்து பொருளாதார தடையை நீக்கிறது. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஒபாமா டைம்ல வந்து கொண்டு வந்தாங்க. அப்போ அந்த பொருளாதார தடை, இதனால பொருளாதார தடையை நீக்கும் போது என்ன பண்ணாங்கன்னா, ஈரானுக்கு வந்து யூரோப்போடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே நிறைய வருது. கிட்டத்தட்ட நானூறு பில்லியன் டாலர் வந்து இவங்க வந்து பிசினஸ் நடக்குது. உதாரணமா சொல்ல போனா அந்த டோட்டல்ன்ற ஒரு கம்பெனி, ஒரு கேஸ் எனர்ஜி கம்பெனி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்பஸோட இன்வெஸ்ட்மெண்ட், இந்த மாதிரி பல இன்வெஸ்ட்மெண்ட் வந்து வருது. அவங்க பொருளாதாரத்துல வந்து முன்னேறுறாங்க. இந்த பொருளாதாரத்துல முன்னேறும் போது அதனுடைய சொல்லப்போனால் ஒரு நாளைக்கு அந்த டைம்ல அந்த சாங்ஷன்ஸ், எக்கனாமிக் சாங்ஷன்ஸ் ரிவோக் பண்ணதுக்கு அப்புறம் ஈரானுடைய அந்த க்ரூட் ஆயில் எக்ஸ்போர்ட் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டரை மில்லியன் பேரல் டாலர் பெர் டேக்கு நடக்குது, சரிங்களா? அப்ப அவங்களுடைய ஒரு ஒரு எக்கானமி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஷார்ட் டேர்ம்லேயே ஒரு one year one or two இயர்ஸ்லேயே வந்து ஃபோர் ஹண்ட்ரட் பில்லியன்ஸ் கிட்ட வந்து அவங்க போகுது. அது தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து அவங்க வந்து என்ன பண்றாங்க, மிசைல் டெக்னாலஜிக்கு வந்து மாறுறாங்க. ஸோ ஏர் ஏர் டிஃபென்ஸ் டெக்னாலஜிக்கு, அதாவது ஏ மிசைல் அண்ட் ட்ரோன் டெக்னாலஜிக்கு வந்து அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க. அதுக்கு வந்து குவாட், ஈரானுக்கு இருக்கிற அந்த குவாட் டீம் இருக்கு இல்லையா, அந்த அவங்களோட ராணுவ தல ராணுவ அமைப்பு, அதுக்கு டைரக்டா கட்டுப்படுற, டைரக்டா அதனுடைய கீழே இறங்குற அந்த ஏர் டிஃபென்ஸ் டெக்னாலஜில வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க. அதுல அதுல வந்து நல்லா வந்து முன்னேற்றமும் அடையிறாங்கன்னு வச்சுங்களேன். இது வந்து கிட்டத்தட்ட வந்து அமெரிக்கா கொண்டு வந்த அந்த ஜேசிபிஓஏ ஒப்பந்தத்தை வந்து நீக்கிறது தான் இந்த இது வந்து அமெரிக்கா ஈரானை பொருளாதார ரீதியாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் ஆயுத ரீதியாகவும் வந்து முன்னேற்றத்துக்கு கொண்டு போறது ஈர ஈர இஸ்ரேலுக்கு பிடிக்கல. அப்ப என்ன பண்றாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன் நடக்கும் பொழுது என்ன பண்றாங்கன்னா, அப்ப இருக்கிற ரிபப்ளிகன் மறுபடியும் சொல்றாங்க, இந்த ஜேசிபிஓஏ ஒப்பந்தம் வந்து சரியில்லை, இதை வந்து இதை யூஸ் பண்ணி ஈரான் வந்து அணு ஆயுதத்தை வந்து உற்பத்தி பண்றதுக்கு தான் இந்த ஒப்பந்தமே வந்து இந்த ஒப்பந்தம் வழிவகுக்குது, இது வந்து சரியில்லை, இந்த ஒப்பந்தம் ஒண்ணுத்துக்கும் இல்லாத ஒப்பு சப்பு இல்லாத ஒப்பந்தம் சொல்லி அதை ரத்து செய்யணும்னு சொல்றதுதான் சொல்றதுக்காக பண்றதுக்காக இவங்க ஒரு லாபி பண்றாங்க.
டூ தௌசண்ட் எயிட்ல வந்து இப்படிப்பட்ட ஒரு ஒப்பந்தம் கொண்டு வரணும்னு லாபி பண்ணதும் israel தான். டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல கொண்டு வரப்பட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்யணும்னு லாபி பண்றதும் israel தான்.
ஆமா ஆமா ஏன்னா ஏன்னா அது பேக் ஃபயர் ஆகுது. நீங்க இந்த சாங்ஷன்ஸ், ஏன்னா இவங்க ஒத்துக்கல இல்லையா, இவங்க முன்ன அப்போ வந்து இத இத பேக் ஃபயர் ஆகும்போது என்ன பண்றாங்க, ஏன்னா எக்கனாமிக்கலா இவங்க டெவலப் ஆகுறாங்க, அட்வான்ஸ் ஆகுறாங்க. அப்போ அந்த அந்த ரிட்டர்ன்ஸை வந்து எங்க இன்வெஸ்ட் பண்றாங்கன்னா ஏர் டிஃபென்ஸ் டெக்னாலஜியில இன்வெஸ்ட் பண்றாங்க. மிசைல்ல வந்து மிடில் ஈஸ்ட்ல வந்து ஒரு பெரிய ஆளா வராங்க. சரிங்களா? இது வந்து ஒரு இது வந்து ஈர இஸ்ரேலுக்கு இஸ்ரேலுக்கு வந்து ஒரு பிடிக்கல. இது இந்த இந்த மிடில் ஈஸ்ட்ல வந்து ஈரான் வந்து ஒரு மிலிட்ரி கெப்பாசிட்டி வந்து அதிகமாயிடுச்சுன்னா அங்க இருக்கிற இது சுத்தி இருக்கிற இஸ்லாமிய நாடுகளுக்கு வந்து ஒரு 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 மாரல் சப்போர்ட்டாகவும் இருக்கும். நாளைக்கு வந்து இவங்க கிட்ட அலைன் ஆயிடுவாங்கன்றதுக்காக வந்து அவங்க என்ன சொல்றாங்க, அப்ப திருப்பி அதை என்ன சொல்றாங்கன்னா அந்த ஜேசிபிஓ எக்ஸிஸ்டிங் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணி ஒரு காம்ப்ரிஹென்சிவ் இன்னொரு அதாவது மிசைல் டெக்னாலஜி இன்க்ளூட் பண்ற மிசைலையும் நீங்க கண்ட்ரோல் பண்ணணும், அதுக்கான அதுக்கான செக்ஸ் அண்ட் பேலன்ஸும் வைக்கிறன்ற ஒரு க ஒரு ஒப்பந்தத்தை வந்து ரெடி பண்றாங்க. அந்த ஒப்பந்தம் தான் இப்ப இவர் பேசிட்டு இருக்காரு இல்லையா, நான் அறுபது நாள் ஆச்சு நான் ஒன்னும் சைன் பண்ணல, இந்த டீலுக்கு இது சைன் பண்ணுங்க, இந்த டீலுக்கு சைன் பண்ணுவாங்கன்ற.
ஓ, இப்ப Trump பேசிட்டு இருக்கக்கூடிய ஒப்பந்தம் அதுதான். அதாவது ஈரான் வந்து வெறும் அணு ஆயுதத்தை மட்டும் உற்பத்தி செய்யக்கூடாது, அதோடு சேர்ந்து மற்ற ஆயுதங்களையும் உற்பத்தி செய்யக்கூடாது. அதுதான் அதுல இடம்பெற்றிருக்கக்கூடிய அம்சம்.
குறிப்பா குறிப்பா சொல்றது அந்த ஏவுகணை உற்பத்தியில ஏவுகணை உற்பத்தியில வந்து அவங்க பண்ணக்கூடாது, இதுதான். அப்ப வந்து என்ன பண்ணாங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து அந்த ஒப்பந்தத்தை வந்து Trump வந்த பிறகு தடை செஞ்சிடறாரு. சரிங்களா? இதுவும் இஸ்ரேலோட அழுத்தத்தால் தடை செய்யப்படுறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா இங்கதான் பிரச்சனையே. அந்த ஒப்பந்தத்தை தடை செஞ்சதுதான் இந்த பிரச்சனை. எப்படின்னா முன்னாடியாவது ஒரு கண்ட்ரோல் இருந்துச்சு ஆஹ் இருந்துச்சு. இப்போ ஈரான் மே மேல அந்த அதுக்கு அது அதை மானிட்டர் பண்றதுக்கான ஒரு கமிஷன் ஒன்று இருந்தது. சரிங்களா? அப்ப இந்த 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 அளவுக்கு கெப்பாசிட்டி அளவுக்கு தான் நீங்க என்ரிச் பண்ண முடியும், இந்த அளவுக்கு தான் நீங்க ஸ்டாக் பண்ண முடியும் யுரேனியம். இவ்வளவு இது ஒரு லிமிடேஷன் இருக்கு. ஆனா இப்ப அந்த ஒப்பந்தத்தை வந்து ஜெப்ரடைஸ் பண்ணதுனால என்ன ஆகுதுன்னா ஈரானுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒரு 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 ஃப்ரீ ஹேண்ட் கிடைச்சிடுச்சு. நீங்க வந்து நீங்க தான் வந்து ஒப்பந்தம், நீங்க தான் யூனிலேட்டரலா வந்து Trump தான் வந்து அந்த பண்ணாரு, அப்ப என்ன கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்ற என்ன பண்றாங்கன்னா அப்ப என்ரிச்மெண்டோட பர்சன்டேஜ் மூணு பர்சன்ட் மூணு புள்ளி ஆறு பர்சன்டேஜ்ல இருந்து அறுபது பர்சன்டேஜ் போகுது. சரிங்களா? இப்ப இதுதான் வந்து இப்போதைக்கு இதுதான் இந்த இது ஒன்றும் பேக் ஃபயர் ஆயிருக்கு. அதாவது இஸ்ரேலோட என்ன அஜெண்டா வந்து Trump கிட்ட சொல்லி அந்த ஜேசிபிஓ ரத்து பண்ண சொன்னாங்களோ அந்த ஒப்பந்தம் வந்து தான் இப்ப திருப்பி வந்து இவங்க ரத்து பண்ணதுனால அது வேற மாதிரியா வந்து அவங்க லெவரேஜ் எடுத்துக்கிட்டு இப்போ ஒரு கண்ட்ரோலே இல்லாம ஒரு நியூக்ளியர் இதுல வந்து பண்றாங்க. ஆனா இது வரைக்கும் ஊர்ஜிதப்படுத்தல. அதாவது அவங்க வந்து iran வந்து ஒரு அணு ஆயுதத்துக்கு தான் உண்மையாலேயே வந்து அது பண்றாங்களா, அவங்க நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்கா, இது வந்து இது இதுக்கான ஒரு பதிலும் கிடையாது, அது யாருக்குமே தெரியாது. ஆனா கடைசியா வந்த ஐஏஇஏ ரிப்போர்ட் படி அவங்க கிட்ட கிடையாது. They are very அவங்க வந்து அந்த இதுல கம்ப்ளைண்டா இருக்காங்கன்னு தான் வந்து ஒரு ஆய்வறிக்கையும் வந்திருக்கு. அமெரிக்கா சார்ந்த ஒரு ஆய்வறிக்கையும் அப்படிதான் இருக்கு. இதை தான் வந்து ஒரு ரீசெண்டா கூட வந்து அமெரிக்காவுடைய ஒரு செனட்டர் வந்து பேசியிருப்பாரு, இந்த மாதிரி வந்து நியூக்ளியர் இது கிடையாது. அது மட்டும் இல்லாம நியூக்ளியர் நான் ப்ரொலிஃபரேஷன் ஆக்ட்ல வந்து iran வந்து சிக்னேட்டரி பாடி. சரிங்களா? ஆனா நியூக்ளியர் வெப்பன் வச்சிருக்கிற israel வந்து சிக்னட்டரி பாடி கிடையாது. சரிங்களா? அப்ப இப்படி இருக்கச்ச நீங்க வந்து இப்படி போடுறது வந்து ஒரு அபாண்டமான பழி. இது உங்களோட இஸ்ரேலோடைய சுயநலம் சார்ந்த ஒரு இதுக்காக தான் வந்து நீங்க அமெரிக்காவை புஷ் பண்றீங்கன்ற மாதிரி ஒரு ஆர்குமெண்ட்டும் வருது. சரிங்களா? இந்த ஃப்ரேமை கொண்டு வரணும்னா அப்ப israel சொல்ற மாதிரி இருக்கணும்னா நீங்க வந்து இன்னொரு பிளான், இன்னொரு ஒரு ஒரு அக்ரிமெண்ட் போடுங்க. அதை நியூக்ளியர் மிசைல் டெக்னாலஜியும் ஏர் டிஃபென்ஸ் டெக்னாலஜியும் நீங்க கொண்டு வாங்க, அதையும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்க. இதுதான் இப்ப பிரச்சனை. இப்ப நான் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல Trump வரும்பொழுது இது ஒரு கோரிக்கையா வந்து அவங்க வச்சாங்க. ரெண்டாவது கோரிக்கையா வந்து என்ன வச்சாங்கன்னா, ஜெருசலேமை வந்து கேப்சர் பண்ணி ஜெருசலேமை வந்து நாங்க தலைநகரம் ஆக்குவோம், இஸ்ரேலோட தலைநகரம் ஆக்குவோம். அதுல வந்து ஆஹ் அது ஒரு கோரிக்கை. அது நிறைவேறுச்சு. அந்த ஃபர்ஸ்ட் டேர்ம்ல வந்து அது நிறைவேறுச்சு. அது நிறைவேறது மட்டும் இல்லாம அமெரிக்காவுடைய எம்பசி இருக்கு இல்லையா, நார்மலா பொதுவா பாத்தீங்கன்னா அது வந்து அந்த ஒரு கண்ட்ரியோட தலைநகர் தான் இருக்கும் டெல் அவீவ்ல. ஜெருசலேமை எப்போ அனெக்ஸ் பண்ணி அவங்களோட கேபிட்டலா மாத்தினாங்களோ அப்ப வந்து என்ன பண்ணாங்க, அமெரிக்காவோட தலைநகர் டெல் அவீவ்ல இருந்து ஜெருசலேம் மாறி இருக்கு. இது ஒண்ணு. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த கோலன் ஹைட்ஸையும் வெஸ்ட் பேங்கையும் இஸ்ரேலோட அனெக்ஸ் பண்றது. இந்த மூணு முக்கியமான இந்த கோரிக்கை தான் இஸ்ரேலோட கோரிக்கையா இருந்தது. ஜெசிபிஓஏ ரத்து பண்றது, ரெண்டு அடுத்து வந்து ஜெருசலேமை வந்து கேபிட்டல் ஆக்கி ஆக்குறது, மூணாவது வந்து அனெக்ஸ் பண்றது, வெஸ்ட் பேங்கையும் கோலன் ஹைட்ஸையும் இஸ்ரேலோட அனெக்ஸ் பண்றது, அதுக்கு வந்து இவங்க ரெகனைஸ் பண்றது. இது நடந்துருச்சு. இது ஃபர்ஸ்ட் டேர்ம்ல நடக்குது.
அமெரிக்காவோட முயற்சியில தொண்ணூறுகளுடைய தொடக்கத்துல நடைபெற்ற அந்த கேம்ப் டேவிட் பேச்சுவார்த்தை, அதை தொடர்ந்து ஏற்பட்ட ஆஸ்லோ ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்தை அமெரிக்காவே மீற வேண்டும் அப்படின்னு முன்வைக்கப்பட்ட கோரிக்கை, அதை வந்து Trump ஏத்துக்கிறாரு. ஃபர்ஸ்ட் டேர்ம்ல வந்து அதை செஞ்சு முடிக்கிறாரு. அப்படிதானே?
இந்த கோரிக்கை வந்து கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நாள் கோரிக்கை. ஆனா இது ட்ரம்ப்பான ஒரு மாதிரியான ஒரு ஐடியாலஜிக்கலா, ஒரு இவாஞ்சலிக்கல் ஐடியாலஜிக்கலா ஐடியாலஜிக்கலா வர ஒரு ஆளை வந்து அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுக்கு தான் இந்த எலெக்ஷன் முன்னாடியே வந்து இந்த கோரிக்கையெல்லாம் அவங்கள வச்சு அது கரெக்டா அதுக்கு செட் ஆகுற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா Trump president, Mike Mike Pence வந்து வைஸ் பிரசிடென்ட், அதுக்கப்புறம் பாம்பியோ வந்து மைக் பாம்பியோ வந்து செக்ரட்டரி ஆஃப் the state. இந்த காம்பினேஷனை கரெக்டாக கொண்டு வராங்க. இது நல்லாவே எக்ஸிக்யூட் ஆகுது. ஆனா இது எங்க பேக் ஃபயர் ஆகுதுன்னா, இந்த ஜேசிபிஓஏ ஒப்பந்தத்தை வந்து ரத்து பண்ணது மூலியமா இவங்க நினைச்சு இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, அப்போ வந்து அப்போ ஆட்டோமேட்டிக்கா வந்து ரத்து பண்ண என்ன ஆகும், மறுபடியும் சாங்ஷன்ஸ் வந்து இம்போஸ் ஆகும். புரியுதுங்களா?
ஆமா.
இப்போ ஜே ஏன்னா நீங்க வந்து ஜேசிபிஓஏ அந்த அக்ரிமெண்டால தான் சாங்ஷன்ஸ் வந்து லிஃப்ட் பண்ணாங்க. அதை வந்து நீங்க வந்து ரத்து பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா இவங்க மேல சாங்ஷன்ஸ் போதா, அந்த iran மேல சாங்ஷன்ஸ் போது மறுபடியும் அவங்க பொருளாதார நெருக்கடியை சந்திக்கணும்ன்றது நெருக்கடியை சந்திக்கணுன்ற ஒரு அதுதான் பிளான். ஆனா இது பேக் ஃபயர் ஆயிருக்கு. இது எப்படி பேக் ஃபயர் ஆயிருக்குன்னா, இப்போ இவங்க வந்து அவங்க அதுதான் இவங்களுக்கு சாதகமா iran வந்து அதை பயன்படுத்திக்கிட்டாங்க. அதாவது அவங்களோட என்ரிச்மெண்ட் பர்சன்டேஜ் அதிகப்படுத்துறது, ஸ்டாக் அதாவது stock piling of nuclear uranium வந்து அதிகப்படுத்துறது, இந்த மாதிரியான வேலைகளை அவங்க பண்ணும்போது இது ஒன்றும் பயங்கரமா பிரச்சனையாகுது இஸ்ரேலுக்கு. அதனாலதான் இப்போ வந்து இவங்க வந்து இந்த மிசைல் டெக்னாலஜியை வந்து பாருங்க, இங்க வந்து இங்க இங்க இவ்வளவு தொலைவு அடிக்கிறாங்க, இப்போ வந்து எங்க இப்போ இன்னைக்கு டெல் அவீவ்ல அடிப்பாங்க, நாளைக்கு நியூயார்க்ல அடிப்பாங்க, Trump ஐ வந்து ரெண்டு வாட்டி கொலை பண்றதுக்கு முயற்சி பண்ணாங்க. இந்த மாதிரியான ஒரு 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 நேரட்டிவை வந்து இவர் ரெடி பண்ணி ஒரு ப்ரெஷரைஸ் பண்றாங்க. அமெரிக்கன் கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு ப்ரெஷரைஸ் பண்றாங்க. இதுதான் இப்போதைக்கு இருக்கிற நிலைமை.
சார், நீங்க சொல்றீங்களா இப்படி ஒரு ப்ரெஷர் குரூப்பா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதை ஒர்க் பண்றதுல இப்போ ரெண்டா பார்க்க முடியுது என்னால. நீங்க சொல்ற மாதிரி அங்க செயல்படக்கூடிய israel லாபி, ஜாயனிஸ்ட் லாபி அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் அங்க இருக்கக்கூடிய டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ், அதாவது ஜனநாயக சக்திகள், அவங்க வந்து இன்னைக்கு ட்ரம்ப்க்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடி எப்படியாக இருக்கு? இல்லைன்னா இன் ரியாலிட்டி வந்து Trump வந்து இதை செய்தால், இந்த போர்ல தலையிட்டால், ஈரான் போர்ல தலையிட்டால் தனக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில என்னென்ன விஷயங்கள் இருக்கு, எதை கன்சிடர் பண்ணி அவர் வந்து ஒரு முடிவெடுப்பாருன்னு நம்பப்படுது?
எதை வச்சு முடிவு எடுப்பாங்கன்னா, ரெண்டு வந்து Trump வந்து ஒரு பிரசிடென்ட்டுக்கு வந்து யூனிலேட்டரலா வந்து நீங்க வந்து ஒரு ஒரு போரை வந்து எடுக்க முடியாது. நீங்க காங்கிரஸ்ல வந்து அதை பேசணும், காங்கிரஸ்ல வந்து அப்ரூவல் வாங்கணும், சரிங்களா? ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான கருத்து இருக்கு மக்கள்கிட்ட. ஏன்னா இதே Trump தான் வந்து போரை நிறுத்துங்க, எங்களுக்கு வந்து இது யுக்ரைன் ரஷ்யா இதுல யுக்ரைனுக்கு வந்து ஜெலன்ஸ்கியே கூப்பிட்டு மிரட்டினாரு, நீங்க போரை நிறுத்துங்க இந்த மாதிரி அது சொன்னார் இல்லையா? அப்போ அது எதுக்கு காரணம்னா இங்க எக்கனாமி வந்து ரொம்ப ஒஸ்டா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இங்க எக்கனாமியோடைய மெல்டவுன் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இன்ஃபிளேஷன் ரொம்ப அதிகம், கிட்டத்தட்ட டுவெண்ட்டி பர்சன்ட் இன்ஃபிளேஷன். அதுக்கப்புறம் வந்து Fed rate Fed interest rate வந்து கிட்டத்தட்ட சிக்ஸ் வரைக்கும் போயிட்டு இப்பதான் கம்மி பண்ணிட்டு வராங்க. ஓரளவுக்கு இப்பதான் வந்து ஒரு பெட்டரா வந்து மார்க்கெட்லாம் வந்து பெர்ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு. இப்படி இருக்கிற நேரத்துல மறுபடியும் வந்து ஒரு வார்ல வந்து நீங்க அஃபோர்ட் பண்ணீங்கன்னா அகெயின் இன்ஃபிளேஷனை வந்து கொண்டு போகும். இது வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையா வரும். ஏற்கனவே இந்த அமெரிக்க மக்கள் இந்த எலெக்ஷன்ல பாதிக்கப்படுது. அதாவது டெமோக்ராட் பைடன் ரெஜிமே வந்து அவங்க போனதுக்கு காரணமே இன்ஃபிளேஷன் தான், மற்றபடி வேற எந்த ரீசனுமே கிடையாது. அந்த இன்ஃபிளேஷன் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா கோவிடுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் விலைகள் எல்லாம் எல்லாமே கிட்டத்தட்ட ரொம்ப டபுள் ஆயிடுச்சு, எல்லாமே அதிகமாயிடுச்சு. அதுக்கு வந்து காரணம் யுக்ரைனுக்கு இவங்க ஃபண்ட் பண்ணது, இந்த மாதிரி அப்புறம் வந்து கோவிட்ல வந்து கொஞ்சம் அந்த கோவிட் ரிலீஃப் பேக்கேஜ் எல்லாம் கொடுத்தது, இதெல்லாம் வந்து க இதெல்லாம் வந்து ஒரு அக்கௌண்டபிலிட்டியே இல்லாம போனதுனால வந்து அதனுடைய இம்பாக்ட் தான் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கோம். இப்பதான் ஓரளவுக்கு மார்க்கெட் ரிகவர் ஆயிட்டு வரும்பொழுது இந்த டைம்ல இந்த மாதிரியான ஒரு வாரம் வந்து ரியலி இது வந்து அஃபோர்ட் பண்ணுவாங்களான்றது வந்து ஒரு பெரிய கொஸ்டின். ரெண்டு, அதே டைம்ல உள்ளுக்குள்ளேயே இருக்கிற ப்ரெஷர், இது வந்து நீங்க ரெண்டு விதமா இருக்குன்னு சொன்ன இல்லையா? ஒண்ணு வந்து நீங்க இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஒண்ணு இருக்கு, இது அதாவது இஸ்ரேலுக்கு எதிரானு கிடையாது, அமெரிக்கா ஃபர்ஸ்ட் பாலிசி, அமெரிக்கா தான் ஃபர்ஸ்ட், நீங்க அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே, நாங்க இது வரைக்கும் பண்ணதெல்லாம் போதும், நம்மளோட எக்கானமியை வந்து நம்ம கொண்டு வரப்போம், இது ஒண்ணு. மூணாவதா இன்னொன்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ஆசிட் டெஸ்ட். இன்னைக்கு வந்து இப்போ நீங்க சொல் அதாவது அயன் டோம் என்று சொல்ற அவ்வளோ டெக்னாலஜியில வந்து அவ்வளோ சஃபிஸ்டிகேட்டடா இருக்கிற Israel ஏர் டிஃபென்ஸ் டெக்னாலஜி இன்னைக்கு வந்து ஒரு பிக் அதுல வந்து ஒரு பெரிய பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு. இன்னைக்கு ஒரு at least thirty to forty percentage of missiles வந்து லேண்ட் ஆகுது, முக்கியமான இடங்கள்லாம் வந்து நொறுக்கப்படுது. இன்னைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா israel டெல் அவிவ்ல இருக்க ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து டார்கெட் பண்ணி பட்டிருக்கு.
இந்த மாதிரியான ஒரு அக்ரெசிவ்னஸ் இந்த அளவுக்கு வந்து இவங்களோட ஏர் டிஃபென்ஸ் டெக்னாலஜி இப்படி இருக்குன்றது வந்து நீங்க நார்மலா பார்த்து ரெண்டு நாள் முடிஞ்சிருக்கும். இது கண்டினியூஸா ஒரு வாரத்துக்கு மேல போயிட்டு இருக்கு. அதனாலதான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இது இதை இறங்கலாமா வேணாமா, இது அது மட்டும் இல்ல, இது வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. இன்னைக்கு வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூனிபோலரா இருந்துச்சு. அது அமெரிக்கன் சென்ட்ரிக் ஒரு வெஸ்ட் டாமினேட்டட் ஒரு யூனிபோலார் வேர்ல்டா இருந்தது. ஆனா இப்படி அன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா it's almost it's kind of balance வந்து பாத்தீங்கன்னா எக்கனாமிக்கலி, மிலிட்ரிக்கலி, டெக்னாலஜிக்கலி பாத்தீங்கன்னா சைனா வந்து ஈக்குவலா வந்து நின்று இருக்குதாங்க. சரிங்களா? இப்போ இந்த மாதிரியான டைம்ல இருக்கு இல்லையா, ஹெஜிமோனிக்கல் பவருக்கான அந்த சண்டை இருக்கு இல்லையா, இந்த சண்டையில யாருக்கு முன்னுக்கு வர்றதுதான் இங்க பிரச்சனை. இப்ப சப்போஸ் இங்க அமெரிக்கா உள்ள வந்துச்சுன்னா அடுத்த ஆஹ் ரஷ்யாவோ சீனாவோ மறைமுகமாவோ நேரடியாகவோ வரும். இது வந்து இது மல்டிஃபோல்டா அது போயிட்டு இருக்கும். இது எப்படி முடியும்னு தெரியாது. இப்போ
இப்போ இந்த இடத்துல இப்போ ஒரு சிலருடைய கணிப்பு என்னவா இருக்கு அப்படின்னா, ரஷ்யா இதுல தலையிடுறதுக்கு வாய்ப்பு கிடையாது, அவங்களுக்கு ஏற்கனவே யுக்ரைன் விஷயத்துல அவங்க சிக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. சைனா இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையும் மடத்தனமான ஒரு முடிவெடுக்காது, அது யாராக இருந்தாலும் நேரடியாக ஆதரிக்காது அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. அப்போ இந்த சைனா ரஷ்யா ஃபேக்டர் அப்படின்றது டோட்டலி வந்து நம்ம வந்து நெக்லெக்ட் பண்ண வேண்டியது, அவங்களாம் தலையிடவே மாட்டாங்க அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. நீங்க அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அது அப்படி நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா ஆஹ் நீங்க இதை வந்து ஒரு பொருளா இப்போ கடைசி வந்து ஒரு பத்து வருஷத்துல நடந்த யூரேஷியால இருக்கிற நாடுகள், இப்போ ஃபார்மர் சோவியத் யூனியன் சேட்டலைட் ஸ்டேட்ஸ்லாம் இருக்கியா இருக்கு இல்லையா, ஒரு பதினாலு நாடுகள் பதினாறு நாடுகள் இருக்கு இல்லையா, லாட்வியா, லித்துவேனியா, அந்த யூரேஷியன் கண்ட்ரிஸ்லாம். இப்போ அந்த யூரேஷியன் கண்ட்ரிஸ் இப்போ கஜகஸ்தான்ல இருந்து நீங்க எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து அந்த லித்துவேனியா, ருமேனியா அது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சைனாவுடைய பைலேட்ரல் ட்ரேட் அக்ரிமெண்ட் லாஸ்ட் ஒரு பதினஞ்சு ஏழு எட்டு வருஷத்துல ரொம்ப அதிகம். அதாவது சோவியத் உடையும் பொழுது இவங்களுக்கு ஒரு பர்பஸ் இருந்துச்சு. என்னன்னா அது வந்து ஒரு வெஸ்டர்ன் நேரட்டிவ் எப்படி இருந்ததுன்னா, உங்களுடைய சோவியத்ல இருக்கிறதுனால உங்களுக்கான நீங்க வந்து ஒரு எக்கனாமிக்கா எம்பவர் ஆனீங்களா, இல்ல வந்து சோசியலி எம்பவர் ஆனீங்களா, இந்த மாதிரியான ஒரு நேரட்டிவ்ஸ்லாம் பில்ட் பண்ணாங்க. ஆனா சோவியத் உடஞ்சி அந்த இருபது இப்போதைக்கு அந்த தொண்ணூறுகளில் உடஞ்சி ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி இருபது இந்த முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துல அந்த பர்பஸ்லாம் மீட் ஆச்சானா கிடையாது. சரிங்களா? அப்ப அந்த கோரிக்கைகள் அந்த மக்கள் கிட்ட இருக்கு. அப்ப அந்த கோரிக்கைகளை வந்து அந்த மக்கள்ல வந்து நீ ஃபுல்ஃபில் பண்ற மாதிரி சைனா வந்து அதை லெவரேஜ் எடுக்கிறாங்க. அதனால தான் அந்த பைலேட்ரல் ட்ரேட் அக்ரிமெண்ட் இந்த இந்த நாடுகளுக்கு ரொம்ப அதிகம். அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் செட் பண்ணிட்டாங்க. போர்ட்டா இருக்கட்டும், லேண்ட் கனெக்டிவிட்டி, சீப் கனெக்டிவிட்டி இதெல்லாம் பண்ணி சப்ளை செயின் வந்து போயிட்டு இருக்குது. சரிங்களா? ஆனா கோவிட்ல வந்து ஒரு செட்பேக் நடந்தது. ஆனா இப்போ இப்ப இங்க என்ன பிரச்சனைனா, ஒரு இப்ப இந்த அதிகார போட்டி இருக்கு இல்லையா, இந்த அதிகார போட்டி இன்னைக்கு இருக்கிற இவங்களை இவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இங்க சீனா பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இப்ப இவ்வளவு பண்ணி வச்சிருக்கும் பொழுது இன்னைக்கு இதுல வந்து தலை ஒரு மாரல் ரைட்ஸ் ஒரு இருக்கு அவங்க கிட்ட, ஒரு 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 கைண்ட் ஆஃப் ஒரு வந்து என்ன சொல்றது, ஒரு நிர்பந்தம் இருக்கு. இதை நம்ம ஹேண்டில் பண்ணணும். இது டைரக்டா பண்ணலாம் கூட இன்டைரக்டா எப்படியாவது பண்ணுவாங்க, கண்டிப்பா பண்ணுவாங்க. இது பண்ணுவாங்க. இதுக்கு வந்து ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்தது இல்லையா? இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் இவங்க இருக்கும்பொழுது இவங்களோட டார்கெட் வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா, இந்தியாவோட டார்கெட் வந்து எப்படி இருந்ததுன்னா, எல்ஏசி, அதாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை வந்து இந்தியாவோட எஸ்கலேஷன்ஸ் இருக்கும், அங்கே அக்ரேஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா நாங்க என்ன முன்னாடி சொல்லிட்டு இருந்தோம்னா அது அப்படி வராது. ஏன்னா அந்த சைடு வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளேட். ஏன்னா கோதர், ஈரானோட கோதர் போர்ட்ல இருந்து மெயின்லேண்டு சைனாக்கு வந்து ஆயில் மற்ற பொருட்களை கொண்டு போறதுக்கான சைனா பாகிஸ்தான் எக்கானமிக் காரிடர் வந்து ஒரு முக்கியமான ஒரு லைஃப் லைன். அது அது வந்து it's a part of B R I. அதுல பல பில்லியன் டாலர்ஸ் வந்து அவங்க செலவு பண்ணியிருக்காங்க. அது அதனுடைய இது அதனுடைய அதனுடைய எஃபெக்டிவ்னஸ் வந்து நாம எப்படி இருக்குன்னு நான் சொல்றேன்னு, அந்த மேல north east north east of Pakistan இந்தியாவுக்கு வந்து நார்த் வெஸ்ட்ல வரும் அது, சரிங்களா? அந்த கில்ஜித் பாலிஸ்தான் பிளேஸ். அந்த கில்ஜித் பாலிஸ்தான் மக்கள் வந்து அங்க வந்து ஒரு கிளர்ச்சி செய்யறாங்க. இந்த ப்ராஜெக்ட் எங்களுக்கு வேண்டாம், எங்களுடைய எங்களுக்கு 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 பொலிட்டிக்கல் ரெப்ரஸன்டேஷனே பாகிஸ்தான்ல கிடையாது, சரிங்களா? அப்போ வந்து என்ன பண்றாங்க, அந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து இந்த மக்கள், இந்த கில்ஜித் பாலிஸ்தான் மக்கள் தடைக்கலா இருக்கும்போது சைனா மீடியேட் பண்றாங்க. வந்துட்டு ஏய் அவங்களுக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் ரெப்ரஸன்டேஷன் இந்தியா, அதாவது அவங்க விடுதலை வாங்கி எழுபது வருஷத்துல வந்து பாகிஸ்தான் பார்லிமெண்ட்ல கில்ஜித் பாலிஸ்தான் மக்களுக்கு வந்து ஒரு ரெப்ரஸன்டேஷன் கிடையாது பார்லிமெண்ட்ல. அப்போ சீனா முன்னே நின்று வந்து அவங்களுடைய அந்த இன்வெஸ்ட்மெண்ட், அவங்களுடைய சப்ளை செயின் இதெல்லாம் ப்ரொடெக்ட் பண்றதுக்காக சீனா வந்து உள்ள நிக்கிறாங்க. வந்து அப்போ கில்ஜித் பாலிஸ்தான் மக்களுக்கு பாகிஸ்தான்ல பாகிஸ்தானோட பார்லிமெண்ட்ல ஒரு ரெப்ரஸன்டேஷன் வாங்கி கொடுக்குறாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு இந்தியாவோட அக்ரேஷன் போகும்பொழுது அவங்க சும்மா விட மாட்டாங்களே. அதுதான் வந்து இந்த ஜே டென்னு, அது அந்த அந்த ஜே டென் பிஎல் ஃபிஃப்டீனோட காம்பினேஷன் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பிளாட்ஃபார்ம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ற பிளாட்ஃபார்மா மாறி போச்சு. நம்மளோட அனாலிசிஸ் வந்து என்னன்னா, அது வந்து அந்த எஸ்கலேஷன் பண்ணது வந்து ரஃபேல் ஃபால் டவுன் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த எஸ்கலேஷன் நட அந்த வந்து டி எஸ்கலேஷனே நடக்குதாங்க, சரிங்களா? ஏன்னா அப்போ ரெண்டு கொஸ்டின் ஒன்று வருது. இந்தியாவுடைய ஏர் சுப்பீரியாரிட்டி அது கொஸ்டினா போகுது. ரெண்டாவது வெஸ்டர்னோடைய ஏர் டிஃபென்ஸ் மெக்கானிசம், இந்த வெப்பன்ஸ், இது ஃபைட்டர் ஜெட் ஆகட்டும் மற்ற மிசைல்ஸா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இது கொஸ்டின் ஆகுது. அப்ப இந்த வார் வந்து ஒரு வெஸ்டர்ன், நீங்க வந்து ஒரு இந்தியாவோட ஏர் சுப்பீரியாரிட்டி கொஸ்டின் பண்றதுக்கு முன்னாடி அது எங்க போகுதுன்னா வெஸ்டோடைய ஃபைட்டர் ஜெட்ஸ்லாம் கேப்பபிளா இருக்கா என்ற மாதிரி ஒரு கொஸ்டின். இப்போ வந்து நான் பாருங்க, நடந்த எஸ்கலேஷன் எல்லாம் எதுவுமே வந்து டாக் ஃபைட் கிடையாது. அது மட்டும் அது அது எல்லாமே நடந்தது பிவிஆர் ஃபைட் தான், பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் ஃபைட் தான். அதுவும் வந்து highly sophisticated technology digital combat தான் இங்கே நடக்குது. இது வந்து மிசைல்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு கண்ணு முன்னாடி டாக் ஃபைட் இல்லாமல் எல்லாம் பிவிஆர் கான்செப்ட் தான் நடக்குது. இங்க இருந்து அவங்களோட line of defence, line of கண்ட்ரோலை தாண்டி வராமே அடிக்கிறாங்க. இந்த மாதிரி சண்டைகள் தான் நடக்குது.
இப்போ மேற்கத்திய நாடுகள் வைத்திருக்கக்கூடிய ஆயுதங்கள் அப்படின்றது அதை எதிர்க்கக்கூடிய நாடுகள் வைத்திருக்கக்கூடிய ஆயுதங்களை விட இன்ஃபீரியரா இருக்குது.
அல்ல அல்லது அதுக்கு சமமாக இருக்குது அப்படின்றது சமமா இருக்குது அப்படின்றது இன்னைக்கு உலகத்துக்கு தெரிய வரக்கூடாது.
சமமா இருக்கு. ம்.
அதற்கு நாம் இந்த சண்டையை வளர விடக்கூடாது.
ம்.
அதனால யுஎஸ் இந்த விஷயத்துல தலையிடக்கூடாது, அமெரிக்கா வந்து ஈரான் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது, ஸ்ட்ராங்காவும் இருக்குது.
ஆமா, அது அது ஸ்ட்ராங்கா வரதை விட அது அது ஒரு பாயிண்டா யோசிப்பாங்க, நம்ம வந்து உள்ள டைரக்டா இறங்கலாமா வேணாமா இந்த டைமுக்குன்னு.
ஓகே.
அதனாலதான் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் நீங்க வந்து இதை ரெண்டு விஷயமா ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று இருக்கு. நீங்க ஒரு ஃபர்ஸ்ட் கேஸ் ஸ்டடியை வந்து நீங்க எங்க பார்க்கணும், இந்த இந்தியா பாகிஸ்தானோட எஸ்கலேஷன்ல பார்க்கலாம். அப்போ வந்து ஜேடி வான்ஸ் வந்து அப்ப என்ன சொல்றாருன்னா, இப்ப இருக்கிற வைஸ் பிரசிடென்ட், அது உங்களுக்குள்ள தனியான பிரச்சனை, நாங்க இன்வால்வ் ஆக மாட்டோம்னு ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி சொல்றாரு. சரிங்களா? ஆஹ் இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண பிறகு, அந்த ஏர் ரைட் ஸ்டார்ட் பண்ண பிறகு, அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ரெண்டாவது மூணாவது நாள்ல வந்து இந்த ரஃபேல்ஸ்லாம் வந்து இந்த நியூஸ் வந்த பிறகு, இன்டர்நேஷனல் மீடியால வந்த பிறகு, அதுக்கப்புறம் நான் வந்து கூப்பிட்டுட்டு நான் வந்து ரெண்டு பேர் கூட பேசி நிறுத்த சொல்றேன்னு சொல்றாரு. இப்போ இதுல பாத்தீங்களா, இதுல இதுல வந்து ஒரு முரண் இருக்கு, தெரியுதுங்களா உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி சொல்றது, ரெண்டாவது வாட்டி இப்படி சொல்றது, அதே தான் இங்கேயும் நடக்குது. இப்போ வந்து என்னன்னா, முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் நான் சிக்ஸ்டி டேஸ்க்கு வந்து இது கொடுத்தேன், அது நடக்கல. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நீங்க சரண்டர் ஆகணும். மூணாவது வந்து இப்போ ரெஜிமே இதெல்லாம் முடிஞ்சா ரெஜிமே சேஞ்சஸ்க்கும் ஒரு பிளான் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது முன்னாடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது ஈரான் இஸ்லாமிக் ரெவல்யூஷன் நடக்கிறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இவங்க கேபனி இவங்க வந்து இந்த குரூப் வந்து ஆட்சி பிடிக்கிறதுக்கு முன்னாடி அப்ப இருந்த மொனார்கி பஹல்வி அவங்க வந்து நாடு கடத்தப்படுறாங்க இல்லையா, அவங்களுடைய அவங்களுடைய வாரிசு இங்க தான் இருக்கிறாங்க. அப்ப இவங்களை வச்சுக்கிட்டு ஆட்சி கொண்டு வர முடியுமான்ற ஒரு நேரட்டிவ் செட் பண்றாங்க. அதாவது மல்டிபிள் ஆங்கிள் இதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து நீங்க பாருங்களேன், டே பை டேவே பாருங்களேன், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாத்தி பேசுறது, ரெண்டாவது நாள் வந்து சரண்டர் ஆக சொல்றது, மூணாவது நாள் நான் வருவேன் வரமாட்டேன்றது, இதெல்லாம் வந்து ஒரு டெஸ்டிங் the waters. இந்த எந்த அளவுக்கு வந்து ஈரானுடைய பொட்டன்ஷியல்ஸை வந்து செக் பண்றதுக்காக இவங்க வீக் ஆகணும்னு தெரிஞ்சா இவங்க அக்ரெஸ் ஆவாங்க. இதை தெரிஞ்ச ஈரான், அதனால தான் இவங்க மிசைல்ஸ் மேல மிசைலை திருப்பி அடிக்கிறாங்க. இது வரைக்கும் வந்து அடிச்சது வந்து எல்லாமே surface air missile, short range missiles தான் போச்சு. இன்னைக்கு வந்து பண்ணது வந்து பேலிஸ்டிக், இது வந்து ஹைப்பர்சோனிக் பேலிஸ்டிக் மிசைல்ஸும் இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படின்னு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு நியூட்ரலைஸ் பண்றதுக்கு, ஒரு டிஎஸ்கலேட் ஸ்மூத்தா டியூ டிஎஸ்கலேட் பண்றதுக்கு ஒரு டிப்ளமேட்டிக்கான ஒரு டீலை தான் வந்து அமெரிக்கா கொண்டு போகுன்ற வந்து ஒரு நம்பிக்கை இருக்கு. சுச்சுவேஷனை பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது.
ஓகே, நீங்க சொல்ற அந்த டிப்ளமேசி நோக்கி இது நடந்து நகர்ந்துச்சு அப்படின்னா ஈரான் தரப்புல இருந்து காசா மீது நடத்தப்படக்கூடிய அந்த தாக்குதல் உடனடியாக நிறுத்தப்படணுன்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்கப்பட்டு israel அந்த தாக்குதலை நிறுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா? அதை தாண்டி வந்து புதுசா இன்னொரு நியூக்ளியர் டீல் வந்து உருவாக்கப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கா?
அந்த மாதிரியான ஒரு காம்ப்ரிஹென்சிவ் டீல் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். அதுல வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த வாட்டி வெறும் நியூக்ளியரை மட்டும் வந்து கண்ட்ரோல் இல்லாம மிசைல் டெக்னாலஜி, இந்த ஏர் டிஃபென்ஸ் டெக்னாலஜி இதையும் வந்து இவங்க வந்து இது பண்ணுவாங்க, ஸ்க்ரூட்டனி பண்ணுவாங்க. அது ஒரு டீலா இருக்கும். ஆனா இதை இப்ப வந்து ஈரான் எடுத்துக்குமான்னா தெரியாது. ஏன்னா அஞ்சு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த ஒப்பந்தத்துக்கு ஈரான் சம்மதிக்கும் பொழுது இருந்த ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் வேற, சரிங்களா? அப்பவும் வந்து ஒரு யூனிபோலார் தான். இப்போ வந்து கிராஜுவலா வந்து ஒரு அந்த பவர் டிரான்சிஷன் நடக்கிற மாதிரி இருக்கு, சரிங்களா? ஒரு சைனாவுடைய எமர்ஜிங் இதுவும் அதே டைம்ல வந்து அதான் எஸ்பெஷலி வந்து பாத்தீங்கன்னா அந்த டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ், இது அந்த வார்ஃபேர், மாடர்ன் வார்ஃபேர்ஸ், இது இந்த இது சம்மந்தப்பட்டதுல, எக்கனாமிக் சம்மந்தப்பட்டதுலையும் அப்படி பார்க்கும்போது இவங்க எத்துப்பாங்களான்னு தெரியாது. ஆஹ் ஒரு வேக வேற மாதிரியான கூட நடக்கலாம். இது நான் வந்து மிசைல் டெக்னாலஜி நான் கம்மி பண்ணிக்கிறேன், அப்புறம் நீங்க இதை வந்து ஸ்க்ரூட்டினி பண்ணிக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி எங்க எக்கனாமிக் சாங்ஷன்ஸை வந்து தூக்குங்க, ஏன்னா அதுவும் ஈரானுக்கு வந்து இப்போ தேவைப்படுது, சரிங்களா? அப்படி கூட இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு இதுக்கு கொண்டு வரலாம். அதுக்கப்புறம் காசா காசாவுக்கு காசாவுக்கான பிரச்சனையும் கொண்டு அந்த அந்த இதையும் டீஎஸ்கலேட் பண்றதுக்கு வரலாம். அதுக்கு தான் நீங்க ரெண்டு டூ ஸ்டேட் தியரியை வந்து முன்னாடி அமெரிக்கா சொல்லிட்டே வராங்க, பாலஸ்தீன் அண்ட் israel இதை வந்து ஒரு ஒரு செட்டில் பண்ணணும்னு. ஆனா இதுக்கு israel எந்த அளவுக்கு கோஆபரேட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. So at the same time இது ஒரு மிலிட்ரிக்கல் சொல்யூஷனும் கிடையாது. இப்போ இந்த எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜியை தான் இப்போ வந்து இவங்க ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருப்பாங்க, என்னதுக்கு இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு வார் மூலமாவும் இல்லாம ஒரு டிப்ளமேட்டிக் சேனல்ல வந்து இதை பண்றதுக்கு, பேசிஃபை பண்றதுக்கான ஒரு வழியை தான் இவங்க இந்த நோக்கி தான் போவாங்க.
அதாவது ஒரு ஸ்டேல்மேட்ல தான் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. எந்த சைடும் வந்து சாதகமா முடியறதுக்கான வாய்ப்பு கிடையாது அப்படின்றதான் உங்களுடைய கணிப்பு.
ம். ஆமா, கண்டிப்பா. ஏன்னா யூஎஸ் வந்து ஒரு ஃபோர்ஸ் இப்போ வந்து இவங்க இவங்களோட இஸ்ரேலோட ப்ரெஷர்ல ஓரளவுக்கு வந்து நீங்க எஸ்கலேட் பண்றாங்கன்னு வச்சுங்களேன், டெஃபினட்டா அது வந்து என்ன பண்ணும்னா ஒரு ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் ப்ரெஷரை ரஷ்யா மேலேயும் சீனா மேலேயும் கொடுக்கும். ஏன்னா இவங்க ஏன்னா இப்ப இவ்வளவு நாள் வந்து இவங்க சொல்றாங்க இல்லையா, இவங்க இதுதான் நல்ல டைம், இப்ப அந்த ஹெஜ்மோனிக்கல் பவருக்கான ஃபைட் வந்து ஓடிட்டு இருக்கு இல்லையா, இதுல வந்து இவங்க சப்போஸ் இந்த நாடுகளுக்கு போயிட்டு இவங்க ஒரு மீடியேட் பண்ணலன்னா, ஒரு மிலிட்ரிக்கலி டிப்ளமேட்டிக்கலி பண்ணலன்னா, இவங்களோட ரெண்டு நாடுகள் மேலான கிரெடிபிலிட்டியை வந்து உலக அரங்குல குறைக்கும். அந்த அந்த சிக்கலும் அவங்க கிட்ட இருக்கு. ஏன்னா அவ்வளவு சீனாவை பொறுத்த வரைக்கும் அத்தனை ஒப்பந்தங்களை வந்து பல ஆப்பிரிக்க நாடுகள்ல இருந்து, சவுத் ஆசிய நாடுகள்ல இருந்து, யூரேஷியன் நாடுகள், அவ்வளவு நாடுகளுக்கு வந்து அவங்களுடைய போர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகட்டும், சப்ளை செயின் அவ்வளவு இருக்கு. அதனால வந்து அவங்க இதை இன்டைரக்டா தான் இதை இன்டைரக்டா ஒரு டிப்ளமேட்டிக் சேனல்ல இது பண்ணுவாங்கன்னு தான் நம்புறேன்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி ஆசிப்.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.